Good evening teachers. இந்த வீடியோவில் நம்ம 5th standard science term 3 2024-25 third term, அதாவது டேர்ம் 3ல இயல் 2, சரிங்களா, விலங்குகள், இயல் 2 விலங்குகள் அப்படின்றதுக்கான விடைகள் பார்ப்போம், சரிங்களா. அழியும் நிலையில் உள்ள விலங்குகள் எவை அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ரெண்டில் எது வரும்னா சிங்கவால் குரங்கு. இரண்டாவது இருக்கிறது வந்து பனிச்சிறுத்தை. மூன்றாவது ஆசிய சிங்கம், நீலகிரி வரையாடு. இரண்டுமே வந்து அழியும் நிலையில் உள்ள விலங்குகள் தான், சரிங்களா. அடுத்து வந்து பாடநூல் பக்கம் எண் 87 படிச்சுட்டு அழியும் நிலையில் உள்ள தாவரங்களின் பெயர்களை எடுத்து எழுதணும். இந்த தாவரத்தின் பெயர் இந்திய மல்லோ, இது செங்காந்தல் மலர், இது வந்து குடை மரம், இது ரஃப்லேசியா மலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விலங்குகள் ஏன் வேட்டையாடப்படுகின்றன? பக்கம் 87 வாசிச்சுட்டு விலங்குகள் ஏன் வேட்டையாடப்படுகின்றன? விலங்குகளினுடைய கொம்பு, தோல், பல் மற்றும் பிற விலை மதிப்பற்ற பொருட்களுக்காக வேட்டையாடப்படுகின்றன. மாமிசத்துக்காக வேட்டையாடப்படுவது குறைவு தான். இது மாதிரி விலை மதிப்பற்ற பொருளுக்காக தான் அதிகமாக வேட்டையாடப்படுகிறது. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, மனிதர்களால் விலங்குகள் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றன? மனிதர்கள் உபயோகிக்கும் பூச்சிக்கொல்லி மருந்துகளாலும் வேட்டையாடப்படுவதாலும் விலங்குகள் அழியும் நிலைக்கு தள்ளப்படுகின்றன. விலங்குகளை பாதிக்கும் இயற்கை பேரழிவுகள் எவைனா, விலங்குகளை பாதிக்கும் இயற்கை பேரழிவுகள் வெள்ளம், புயல் மற்றும் தீ விபத்து ஆகியவை. விலங்குகள் எந்தெந்த மாசுபாடுகளால் பாதிக்கப்படுகின்றன? நீர் மாசுபாடு மற்றும் காற்று மாசுபாடு போன்றவற்றால் பாதிக்கப்படுகின்றன. அடுத்து விலங்குகள் அவற்றின் இயற்கை வாழிடத்தை விட்டு செல்வதால் ஏற்படும் விளைவுகள். இயற்கை வாழிடத்தை விட்டு செல்வதால் என்ன விளைவு ஏற்படுகிறது? இயற்கை வாழிடத்தை விட்டு கொண்டு செல்லப்படுவதால் அவை வாழ முடியாமல் அழிந்து விடுகின்றன. இயற்கை வாழிடத்தை விட்டு செல்வதனால வாழ முடியாமல் அழிந்து விடுகின்றன. அடுத்து வந்து பின்வரும் படங்களை உற்று நோக்கி உயிரினங்கள் அழிவதை தடுக்கும் விதமான முழக்கங்களை எழுதுக. சொந்தமாக முழக்கங்கள் எழுத சொல்கிறாங்க. வேட்டையாடுவதை தவிர்ப்போம், விலங்குகளை காப்போம் அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடித்த போல் எழுதிக்கொள்ளுங்கள். நெகிழியை தவிர்ப்போம், நீண்டு வாழ்வோம். குப்பைகளை பிரிப்போம், சுற்றுப்புறத்தை காப்போம். செயற்கை உரம் தவிர்ப்போம், இயற்கை உரம் இடுவோம். இந்த மாதிரியான முழக்கங்களை நம்மளாக சொந்தமாக உற்பத்தி பண்ணி எழுத சொல்கிறாங்க, யோசிச்சு எழுத சொல்கிறாங்க. அடுத்து தேசிய பூங்காக்கள் பக்கம் எண் 89 மற்றும் 91 உள்ள கேள்விகளை வாசித்து கீழ்கண்ட வினாக்களுக்கு விடைகளையும் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா. சரினா பச்சையும் தப்புனா சிகப்பும் போட சொல்கிறாங்க. வன உயிர்களின் நலனை பேணுவதற்காக பாதுகாக்கப்பட்ட நிலப்பரப்பு தேசிய பூங்கா அப்படின்னா கரெக்ட். தேசிய பூங்காக்களில் கால்நடை வளர்ப்பு, பயிரிடுதல் போன்ற செயல்பாடுகளுக்கு அனுமதி உண்டுனா இல்லை. தேசிய பூங்காக்களை தனிநபர் உடைமையாக்கி கொள்ள முடியாதுன்னா சரி. வனவிலங்கு சரணாலயங்களில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி இல்லைன்னா தவறு. வனவிலங்கு சரணாலயங்களில் தனிநபர் உரிமை உண்டுனா அதுவும் தவறு. வனவிலங்கு சரணாலயங்களில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி உண்டு.
அடுத்த பார்த்தீங்கன்னா 2.6 இணைக்கிறது. சரிங்களா? காசிரங்கா தேசிய பூங்கா அப்படிங்கிறது வந்து காண்டா ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் அஸ்ஸாமில் இருக்குது. சுந்தர்பன் தேசிய பூங்கா புலி மேற்கு வங்காளத்தில் இருக்குது. அடுத்து வேடந்தாங்கல் சரணாலயம் பறவைகளுக்கானது தமிழ்நாட்டில் இருக்குது. பெரியார் தேசிய பூங்கா யானைகளுக்கானது, அது வந்து கேரளாவில் இருக்குது. அடுத்த படத்தை உற்று நோக்கி பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. அந்த படத்தை நல்லா பார்த்துட்டு அடுத்து வரக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம என்ன பண்ணணும், விடையளிக்கணும். வனவிலங்கு பூங்காவில் உள்ள விலங்குகள் பாதுகாப்பு தொடர்பான வாசகங்கள் எது எதுனா, விலங்குகளை பயமுறுத்தாதீர்கள், விலங்குகளின் மீது கல் எரியாதீர்கள் அப்படின்னு சொல்லி வரும். பின்வரும் தருணங்களில் நீ என்ன செய்வீங்க அப்படின்னா, பசித்திருக்கும் பூனையை பார்த்தா என்ன பண்ணுவீங்கன்னா பூனைக்கு பால் வைப்பேன். அடிபட்ட நாயை பார்த்தா என்ன பண்ணுவோம், பெற்றோர் உதவியுடன் கால்நடை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வேன். இரை தேடும் பறவைகளை பார்த்தா என்ன பண்ணுவோம், தானியங்கள் தண்ணீர் வைப்பேன். அடுத்து வந்து செய்தித்துளி. இந்த செய்தித்துளியை படிச்சுட்டு அடுத்து வந்து என்ன பண்ணணும், அடுத்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடையளிக்கணும். அடுத்து பக்கமெண் பாடநூல் பக்கமெண் 92 93 நீலச்சிலுவை என்ற தலைப்பில் உள்ளவற்றை படித்துட்டு விடுபட்டதற்கு விடையளிக்க சொல்கிறாங்க. இந்தியாவில் நீலச்சிலுவை சங்க அமைப்பு எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதுன்னா, ஒவ்வொரு விலங்கும் ஆரோக்கிய வாழ்வை மகிழ்ச்சியான இல்லத்தில் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. நீலச்சிலுவை அமைந்துள்ள சென்னையில் அமைந்துள்ள இடம் வந்து கிண்டி. நீலச்சிலுவை அமைப்பின் தலைமை அலுவலகத்தில் உள்ள வசதிகள் என்னென்னா, இங்கு மருத்துவமனை, விலங்குகள் மருத்துவமனை, தங்குமிடம், அவசர ஊர்தி சேவை மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்க கட்டுப்பாட்டுக்கான சிகிச்சை போன்றவை இங்கு காணப்படுகிறது. அடுத்த வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நானே செய்வேன். அழியும் நிலையுள்ள விலங்கு ஆசிய சிங்கம். விலங்குகள் அழிவதற்கான காரணம் இவை மேல இருக்கிற எல்லாமே. அழியும் நிலையுள்ள தாவரம் வந்து குடைமரம். தமிழ்நாட்டில் அமைந்துள்ள தேசிய பூங்கா கிண்டி தேசிய பூங்கா. தவறான இணை வந்து கன்ஹா தேசிய பூங்கா ஆந்திர பிரதேசம்ங்கிறது தான் தவறு. வனவிலங்கு உயிர்களின் நலனை பேணுவதற்காக பாதுகாக்கப்பட்ட நிலப்பரப்பு வந்து ரெண்டுமே சரணாலயம் மற்றும் தேசிய பூங்கா இரண்டுமே வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா 7 வந்து தவறான இணை எதுன்னு கேட்குறாங்க. வேடந்தாங்கல் சிங்கம். விலங்குகள் துன்புறுத்தப்படுவதை தடுக்க ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு ப்ளூ கிராஸ் நீலச்சிலுவை சங்கம். சரியான கூற்று எதுனா விலங்குகளை துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறதான் சரியான கூற்று. நீலச்சிலுவை சங்க தலைமையகத்தில் உள்ள வசதிகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா நடமாடும் மருத்துவ சேவை மையம், அவசர ஊர்தி ரெண்டுமே இருக்குது. விலங்குகள் விற்பனையகம் இல்லை. அப்போ ஃபஸ்ட்டு ஆன்சர் தான் 1 2 சரிங்க தான் கரெக்ட். அடுத்து வந்து மாத தேர்வு வந்துடுது. மாத தேர்வில் பின்வரும் கதையை படிக்க சொல்கிறாங்க. ஒரு குட்டி கதை கொடுத்துருக்காங்க. அந்த கதையை படிச்சுக்கோங்க நல்லா. ஒரு தடவை இந்த மாதிரி மாணவர்களை படிக்க சொல்ல வேண்டும். அதன் பிறகு கேட்கப்பட்ட சிறு கேள்விகளுக்கு விடையளிக்க வேண்டும். சரணாலயங்கள் எதற்காக அமைக்கப்படுகின்றன அப்படின்னா வன விலங்குகளின் நலனை பாதுகாப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளன. வளவன் பார்த்த விலங்குகளில் அழியும் நிலையில் உள்ள விலங்குகள் என்ன? வரையாடு, சிங்கவால் குரங்கு.
வளவன் பார்த்தவற்றில் அழியும் நிலையுள்ள தாவரங்கள் குடைமரம், செங்காந்தல் மலர் போன்றவை. முதுமலை சரணாலயம் எந்த வனவிலங்கிற்கு பெயர் பெற்றதுன்னா யானைக்கு பெயர் பெற்றது. தமிழ்நாட்டில் உள்ள வனவிலங்கு சரணாலயம் எதுனா களக்காடு, ஆனைமலை, முண்டந்துறை, வேடந்தாங்கல், முதுமலை போன்றவை தான் வனவிலங்கு சரணாலயங்கள். சரிங்களா? இந்த வீடியோவில் இருக்கிற எல்லா ஆன்சரும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும். நீங்கள் பிடிச்சிருந்தா புரிஞ்சு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.